அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களில் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவைபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர் பாப்பான வாக்கு திருக்காதியான வாசமுனி கமலமுனி காப்பதால் மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்னென்றது அஷ்ட சித்திதனை இவர் குளிகை இவார் அகத்தியரை காஷாய வேடம் இவார் சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னை நிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். 4-6-2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளம் போட்டு ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் கீரை கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு CDS குழுமங்களின் நிறுவனர் காலஞ்சென்ற திருமதி செல்லக்கனி அம்மா அவர்களின் 15ஆம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் CDS குழுமங்களின் தலைவர் சி தேவதாச சுந்தரம் ஐயா அவர்கள் மற்றும் மகன் CDS குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் பிருந்தா சுந்தர் ஐயா அவர்கள் மற்றும் குடும்பத்தார்கள். 25 செகண்ட் அவென்யூ, இந்திரா நகர், சென்னை. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு CDS குழுமங்களின் நிறுவனர் காலஞ்சென்ற திருமதி செல்லக்கனி அம்மா அவர்களின் 15ஆம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் CDS குழுமங்களின் தலைவர் சி தேவதாச சுந்தரம் ஐயா அவர்கள் மற்றும் அவர் அம்மாவோட மகன் CDS குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் விருந்தா சுந்தர் ஐயா அவர்கள் மற்றும் குடும்பத்தார்கள் 25 செகண்ட் அவென்யூ இந்திரா நகர் சென்னை. மற்றும் உயர் திரு ராஜசேகர் அண்ணன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ராஜசேகர் அண்ணன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ குரு மெடிக்கல்ஸ் பாளையங்கோட்டை மார்க்கெட். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். மற்றும் உயர் திரு CDS குழுமங்களின் நிறுவனர் காலஞ்சென்ற திருமதி செல்லக்கனி அம்மா அவர்களின் 15ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் CDS குழுமங்களின் தலைவர் சி தேவதாச சுந்தரம் ஐயா அவர்கள் மற்றும் அவர்கள் மகன் CDS குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் பிருந்தா சுந்தர் ஐயா அவர்கள் மற்றும் குடும்பத்தார்கள் இவர்கள் சார்பாக வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்ற ஆரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவரும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. வெளியே வாங்கம்மா.
அம்மா நிக்கிறாள் போங்க. அம்மா எந்திங்க எந்திங்க எந்திங்க. அம்மா எந்திங்க, வாங்க வாங்க வாங்க, இடம் கிடக்கு, வாங்க வாங்க, முன்னால் ஆள். அம்மா எந்திங்கம்மா, உட்காந்துக்கிறாள், எந்திங்க.
அங்க அங்க அங்க.
நல்லா
ரெண்டாவது சப்பலாம் வாங்குங்க. குடிக்கிற தண்ணி 5 லிட்டர் can 10 litre can.
சரி கிளம்புங்க. மறுபடியும் பாப்பா ரைட் வந்து
ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 4-6-2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, கீரைக்கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது.
வெளியே வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ராஜசேகரன் குடும்பத்தார்கள், ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் உயர் திரு CDS குழுமங்களின் நிர்வாக இயக்கு நிறுவனர் காலஞ்சென்ற திருமதி செல்லக்கனி அம்மா அவர்களின் 15ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில எப்போது சொல்லி வேண்டிக் கொடுக்குறாங்க.
ரைட் வந்து வாங்க எடுத்து
வேண்டுபவர்கள் கணவர் CDS குழுமங்களின் தலைவர் ஸ்ரீ தேவதாச சுந்தரம் ஐயா அவர்கள் மற்றும் மகன் CDS குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் பிருந்தா சுந்தர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், செகண்ட் அவென்யூ 25 இந்திரா நகர் சென்னை. CDS குழுமங்களின் நிறுவனர் காலஞ்சென்ற திருமதி செல்லக்கனி அம்மா அவர்களின் 15ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் ஏற்பாடு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ குடும்பத்தில்.
ஆச்சு.
மற்றும் ராஜசேகரண்ணன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட்.
வத்தலே வேணாம் சாப்பிட.
வாங்க சார்.
ஐயா, நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? குறிச்சி. இப்போ வந்து எவ்வளவு நாள் இருக்கும் நீங்க சேர்ந்து?
சாப்பிட்டு தட்டலாமா ஐயா? ரொம்ப கோவம்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி CDS குழுமங்களின் நிறுவனர் காலஞ்சென்ற திருமதி செல்லக்கனி அம்மா அவர்களின் 15ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் CDS குழுமங்களின் தலைவர் திரு தேவதாச சுந்தரம் ஐயா அவர்கள், கணவர் தேவதாச சுந்தரம் ஐயா அவர்கள் மற்றும் அவர்கள் மகன் CDS குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் பிருந்தா சுந்தர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள்.
ரஜினி வந்து வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
நீங்கள் வெளில போகணுங்க, கோயிலுக்குள்ள போகலாம்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
வாங்க அங்கே வாங்க. சாப்பிட்டு தட்டலாமாக்கா? உடனே சந்தைக்கு ஒரு பிளேட் இல்லைங்க.
உழவர் சந்தை கொடுக்குறோம்.
சாப்பிட்டு தட்டுண்டா பிளேட் வந்துருக்குங்க. வெளியே வாங்க சார்,
எங்க மேம் தெரியும் பிளேட்டு?
வெளியே வாங்க சார்.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
ரெண்டு பிளேட்
ஓம் அகத்தீசாய நம.
அம்மா கீரைகூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
குடிச்சிட்டு வரேன். அதை இதை சுற்றி வாங்கி ஓரமாக நின்று பிடிங்க.
ஆம்பளை.